பெத்லகேம் என்ற ஊரைச் சேர்ந்த ஒரு சிறுவன் இருந்தான். அவன் பேர் தாவீது. தாவீது கர்த்தருக்கு மிகவும் பிரியமானவன். அவன் தன் தகப்பனின் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தான். அவன் மூத்த சகோதரர்கள் இராணுவத்தில் வீரர்கள். ஒரு நாள் அவன் சகோதரர்களுக்கு உணவு எடுத்துக்கொண்டு போர் செய்யும் இடத்துக்குப் போனான். அப்போது கோலியாத் என்னும் பெயர் கொண்ட பெலிஸ்த வீரன் யுத்தம் செய்ய வேண்டும் என்று வீர வசனங்களை பேசிக் கொண்டிருந்தான். அப்போது தாவீது கோலியாத்தை யுத்தத்தில் வெற்றி பெற முடிவு செய்தான். சவுல் தனது கவசத்தைச் கொடுத்தான். அவனுக்கு அந்த கவசம் பொருந்தவில்லை. எனவே தாவீது போர் கவசம் இல்லாமல் கோலியாத் வீழ்த்த முடிவு செய்தான். தாவீது ஒரு கல்லை எடுத்து கவனிலே வைத்து சுழற்றி கோலியாத் நெற்றியிலே எறிந்தான். அந்த கல் அவன் நெற்றியில் பதிந்து போனதினால் அவன் தரையிலே முகங்குப்புற விழுந்தான். கர்த்தரின் துணையோடு தாவீது வெற்றி பெற்றான். எவ்வளவு பெரியவனாக இருந்தாலும் ஆண்டவர் பிள்ளைகளுக்கு முன் அவன் சிறியவன்தான் என்பது இந்த கதை மூலம் நாம் தெரிந்து கொள்கிறோம்.